ஹாய் உறவுகளே, எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எதுக்கு இந்த வீடியோனா, இன்றைக்கி ஒரு பொடி கலந்த பொடி மீன் குழம்பு வைக்க போகிறேன். இன்றைக்கி சமையல் எதுவுமே செய்யலை, லேட்டாகிடுச்சு உறவுகளே. காலையிலேருந்து மழை வர மாதிரியே இருந்துச்சா. பாருங்க, நேற்று பூத்த பூவை கூட பறிக்க முடியல என்னால், வேஸ்ட்டாக ஆயிடுச்சு எல்லாம். எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்கள், போன வாரம் வாக்கியா தூர் வாரினாங்களே, அந்த மரத்தெல்லாம் சாய்ச்சி விட்டாங்க. அது நிமிரவே மாட்டேங்குது அந்த மரம். அப்புறம் எல்லாம் என்ன சமையல் இன்னைக்கு? மீன் குழம்பு தாளிக்கிறதுக்காக இன்னைக்கு கருவேப்பிலை மரத்தில் பறிக்க வந்திருக்கேன் ஃப்ரெஷ்ஷாக. எட்ட மாட்டேங்குது ஒரு மக்களே, எட்ட மாட்டேங்குது. கட்டையாக இருக்கேன்னா நான் இதுக்கு தான் கொஞ்சம் வளரணுங்கிறது ஆள். ம் அட்டாட்டாட்டா, எவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷான அருமையான கருவேப்பிலை. இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்கா? சூப்பராக இருக்குது. ஒரு ரெண்டு கொத்து இறக்கிடுறேன் மீன் குழம்பு தாளிக்க. ஐயோயோ, அங்கே கிராமத்தில் கருவேப்பிலலாம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இங்கே பாருங்கள், நான் இங்கேருந்து ஓடி வர்றதுக்குள்ளே மண் சட்டியே சூடாயிருச்சு. இப்போ வந்து எண்ணெயை போட்டு ஊற்றி வெந்தயத்தை போட்டிருக்கேன். கருவேப்பிலை பார்த்தீங்களா, அவ்வளோ ஒரு வாடை. அதை உருவி எடுக்கிறேன், அவ்வளோ ஒரு வாடையாக இருக்குது மக்களே. நான் பாருங்கள், எதுவுமே ஃப்ரெஷ்ஷாக பறித்தா அது ஒரு இதுதான்ல. மீன் குழம்புக்கு தேவையான மசால் பாருங்கள், சின்ன வெங்காயம். மீன் ஒன்றுமே கிடைக்கல, சும்மா அந்த கலங்க பொடின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பொடி தான் இன்றைக்கி. இன்றைக்கி மீனே கிடைக்கல, சும்மா கலங்க பொடி, பொடி மீன் சொல்லுவாங்கள்ல, அதுதான் இன்றைக்கி. ஒரே குழம்பு தான் இன்றைக்கி. மாமாவுக்கு நான் சாப்பிட மாட்டேன், அவங்க மட்டும் தான் சாப்பிடுவாங்க. எனக்கு பீட்ரூட் பொரியல், ரசம். நான் மீன் குழம்புக்கு எப்போவுமே நான் மசாலா அரைச்சி வச்சுக்குவேன். இது என்னென்னா, கொஞ்சம் சோம்பு, தேங்காய், தனி மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் குழம்பு தூள் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் ஒன்றா போட்டு நான் அரைச்சி வச்சுருவேன். தக்காளி அரைச்சி வச்சுருவேன். அப்போ குழம்பு நல்லாயிருக்கும், வாடையாக நல்லாயிருக்கும். இன்றைக்கி சாதம் வடிக்கிறேன்னு சொல்லிட்டு மக்களே, இங்கே பாருங்க, என் கையில் சுடுதண்ணி ஊற்றிருச்சு. நல்லா சாதம் வடிக்கிறேன்னு சொல்லி என் கையில் நல்லா சுடுதண்ணி ஊற்றிருச்சு மக்களே. இந்த சாச்சம் வருங்க வடிகட்டுறதுக்காக. இந்த தண்ணி இது வந்து ஓட்டத்தட்டு இல்லாமல் வச்சுட்டேன், வடித்தட்டு. அது வந்து ஃபுல்லாக கையில் ஊற்றிருச்சு.
கிராமத்தில் அன்னன்னைக்கு எது வேணுமோ சமைச்சு சாப்பிட்றலாம். அந்த டைமில் என்ன குழம்பு வைக்கணும்னு தோணுதோ அப்போ வைக்க வேண்டியதான். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. மண் சட்டினாலே ஒரு டேஸ்ட்டு தான்ல. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் அந்த மசாலாவை போட்டால் போதும். இப்போ அந்த அரைச்ச தேங்காய் மசாலா எல்லாம் இருக்குது பாருங்கள், குழம்பு தூளெல்லாம், அதையும் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிடுவேன். நல்லா வதங்கிருச்சு. இப்போ புளி புளிக்கரைசலை ஊற்ற வேண்டியதான். குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். மீனை போட்டு இருக்கேன். மண் சட்டி குழம்புனாலே ஒரு டேஸ்ட்டு தான். வாங்க சாப்பிட்லாம் உறவுகளே. இந்த பொடி வேணாம்னு சொல்கிறாரு. எவ்வளோ வாசனையாக இருக்கும் குழம்பு. ம் அதுவும் இந்த மண் சட்டி குழம்பு. இது என்ன மீன் அப்படிங்கிறாரு. சரி பாவம்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு குழம்பு வச்சு அவருக்கு கொடுத்தா, ம் எனக்கு பாருங்கள், எனக்கு என்ன குழம்பு ரெடியாக வச்சுருக்கேன் பாருங்கள். எனக்கு பீட்ரூட் ஆகுது. நான் மீன் சாப்பிட மாட்டேன். நான் பீட்ரூட் செஞ்சுக்கிறேன். எனக்கு கிராமத்து மண் சட்டி குழம்பு. ஓகே மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.